அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இவ்வுலகத்தில் அனுப்பப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வின் பாதையில் எங்களுடைய நேரங்காலங்களை செலவழித்து இவ்வுலகில் வெற்றி பெற்று மறுமையிலும் நாங்கள் வெற்றியாளர்களாக மாறுவதற்குத்தான். அப்படி நாம் மறுமையில் வெற்றியாளர்களாக மாறினால் அல்லாஹ் எங்களுக்கு தரும் வெகுமதிதான் சுவர்க்கம். இந்த சுவர்க்கத்தை பற்றியும் அதில் உள்ள சிறப்புகளையும் நாம் பெறப்போகும் அந்தஸ்துக்களையும் பாக்கியங்களையும் பற்றி நாம் இந்த பதிவிலே சற்று நோக்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கத்தில் நுழைகின்றவர்களில் முதல் கூட்டம் பௌர்ணமி நிலவு போல தோற்றமளிப்பார்கள். பின்பு அவர்களை அடுத்து நுழைபவர்கள் வானில் பிரகாசிக்கும் நட்சத்திரம் போன்று இருப்பார்கள். அவர்கள் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள், மலம் கழிக்க மாட்டார்கள், எச்சில் துப்ப மாட்டார்கள், சளி சிந்த மாட்டார்கள். அவர்களின் தலைவாரும் சீப்புக்கள் தங்கத்தில் இருக்கும். அவர்களின் வியர்வை கஸ்தூரி மணம் போல் இருக்கும். அவர்களின் அறைகளில் மணக்கும் குச்சிகளின் புகை போடப்படும். அவர்களின் துணைவிகளான ஹூர் இன் எனும் அழகிய கண்ணுடைய பெண்கள் இருப்பார்கள். சுவனவாசிகள் அனைவரும் ஒரே தோற்றத்தில் இருப்பர். அதாவது அவர்களின் தந்தை ஆதம் நபியின் உருவ அமைப்புப்படி வானை நோக்கி அறுபது அடி இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கவாசிகளில் மிகவும் தாழ்ந்த தகுதி உள்ளவர்களின் நிலை எப்படி என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் இறைவனிடம் கேட்டார்கள். அந்த மனிதன் சொர்க்கவாசிகளின் சொர்க்கத்திற்குள் நுழைந்த பின் ஒருவர் வருவார். அந்த மனிதரிடம் நீயும் சொர்க்கத்திற்குள் செல் என்று கூறப்படும். அப்போது அவர், இறைவா, அது எப்படி முடியும்? மக்கள் தங்களின் இடங்களுக்கு சென்று தங்களுக்கு என சொர்க்கத்தில் இடம் பிடித்து கொண்டனர் என்று கூறுவார். உலக அரசர்களின் ஒரு அரசனுக்குரிய ஆட்சியை போன்று உனக்கு இருந்தால் நீ திருப்தி கொள்வாயா என்று அவரிடம் கேட்கப்படும். இறைவா, திருப்தி அடைவேன் என்று அவர் கூறுவார். உனக்கு அதுவும் அது போன்றதும் அது போன்றதும் அது போன்றதும் அது போன்றதும் உண்டு என்று அவனிடம் கூறப்படும். ஐந்தாவது தடவையில் அவர், இறைவா, திருப்தியுற்றேன் என்று கூறுவார். உடனே அல்லாஹ், இதுவும் உனக்கு உண்டு, இது போன்று பத்து மடங்கு உண்டு, மேலும் உனக்கு உன் மனம் விரும்புகின்றவை உண்டு, உன் கண்கள் விரும்பும் இடமும் உண்டு என்று கூறுவான். இறைவா, பொருந்திக் கொண்டேன் என்று அவர் கூறுவார் என அல்லாஹ் கூறுவான். இறைவா, சொர்க்கவாசிகளில் தகுதியில் உயர்ந்தவரின் நிலை என்ன என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அவர்கள் என் விருப்பத்திற்குரியவர்கள். என் கையால் அவர்களின் கண்ணியத்தை காத்துள்ளேன். அதன் மீது நான் முத்திரையிட்டு உள்ளேன். எந்த கண்ணும் அதை பார்த்ததில்லை, எந்த காதும் அதை கேட்டதில்லை, மனித இதயத்திலும் அது போன்ற சிந்தனை ஏற்படவில்லை என அல்லாஹ் கூறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நரகவாசிகளில் நரகத்தை விட்டு கடைசி நபராக வெளியேறி சொர்க்கவாசிகளின் சொர்க்கத்திற்குள் கடைசியாக நுழைகின்றவரை நான் அறிவேன். அவர் கை கால்கள் தாழ்ந்தவராக வருவார். அப்போது அல்லாஹ் அவரிடம், நீ சொர்க்கத்திற்கு செல் என்று கூறுவான். சொர்க்கத்திற்கு அவர் வருவார். அது நிரம்பிவிட்டதாக அவருக்கு தோன்றும். உடனே அவர் மீண்டும் வந்து, இறைவா, சொர்க்கம் நிரம்பியுள்ளதாக காண்கின்றேன் என்று கூறுவார். அப்போது அல்லாஹ் அவரிடம், நீ சொர்க்கத்திற்கு செல் என்று கூறுவான். சொர்க்கத்திற்கு அவர் வருவார். அது நிரம்பியுள்ளதாக அவர் உணர்வார். உடனே அவர் திரும்பி வந்து, இறைவா, அதை நிரம்பியுள்ளதாக கண்டேன் என்று கூறுவார். அப்போது அல்லாஹ் அவரிடம், நீ செல், சொர்க்கத்திற்குள் நுழை, நிச்சயமாக உனக்கு உலக அளவிற்கும் அது போன்று பத்து மடங்குகளும் உண்டு, அல்லது உலகம் போன்று பத்து மடங்கு உனக்குண்டு என அல்லாஹ் கூறுவான். உடனே அம்மனிதர், நீ அரசனாக இருந்தும் என்னை நீ கேலி செய்கின்றாயா அல்லது என்னை கண்டு சிரிக்கின்றாயா என்று கேட்பார். நபிகள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறும்போது தன் கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்ததை நான் கண்டேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்தான் சொர்க்கவாசிகளில் தகுதியால் மிகவும் கடைசி நிலையில் உள்ளவர் என்று கூறினார்கள். புகாரி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, முஸ்லிம் நூற்றி எண்பத்தி ஆறு. அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக ஓர் இறை நம்பிக்கையாளனுக்கு சொர்க்கத்தின் நடுவில் துளை போடப்பட்ட ஒரே முத்திலான கூடாரம் உண்டு. வானை நோக்கிய அதன் உயரம் அறுபது மைல்களாகும். இறை நம்பிக்கையாளரின் குடும்பத்தினர் அங்கு இருப்பார்கள். அவர்களை அந்த இறை நம்பிக்கையாளர் சுற்றி வந்து பார்ப்பார். பெரிய கூடாரம் என்பதால் அவர்களில் ஒருவர் மற்றவரை பார்க்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக சொர்க்கத்தில் ஒரு மரம் உண்டு.
வலிமையும் விரைந்து செல்லும் ஆற்றலுமுடைய குதிரையில் சவாரி செய்யும் ஒரு மனிதர் நூறு ஆண்டுகள் சவாரி செய்தாலும் அதை அதன் நிழலை அவரால் கடந்துவிட முடியாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபு சயீத் அல் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கவாசிகள் தங்களுக்குள் மேலாக உள்ள அறைகளில் உள்ளவர்களை பார்ப்பார்கள். இப்படி பார்ப்பது கிழக்கு அல்லது மேற்கு திசையிலிருந்து செல்லும் பிரகாசமான மின்னும் நட்சத்திரத்தை நீங்கள் காண்பது போலாகும். இது அவர்களிடையே உள்ள தகுதியின் காரணமாக உள்ளதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, இது நபிமார்களின் இடமாகும், இதை மற்றவர் எவரும் அடைந்து கொள்ள மாட்டார்கள் என்று நபித்தோழர்கள் கூறினார்கள். ஆம், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு இறை தூதர்களை உண்மைப்படுத்திய நல்ல மனிதர்களும் அவர்களுடன் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, முஸ்லிம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வில்லின் அளவு இடம் கிடைப்பது சூரியன் உதயமாகி அல்லது மறைந்துவிடும் இடத்தை விடச் சிறந்ததாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாகவும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கத்தில் ஒரு கடை வீதியுண்டு. வெள்ளிக்கிழமை தோறும் அங்கு சொர்க்கவாசிகள் வருவார்கள். வடக்கு பகுதியிலிருந்து காற்று வீசும். அப்போது அவர்களின் முகங்கள் அவர்களின் ஆடைகளில் பட்டு அது மணம் தரும். இதனால் அவர்கள் அழகும் பொலிவும் அதிகம் ஏற்பட்டவர்களாக தங்களின் குடும்பத்தாரிடம் வருவார்கள். அழகும் பொலிவும் என அவர்களின் வீட்டினரும் ஆகிவிடுவார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அழகும் பொலிவும் என நீங்கள் அதிகமாகிவிட்டீர்களே என்று அவர்களிடம் அவர்களின் குடும்பத்தினர் கேட்பார்கள். உடனே அவர்களும் தங்களின் குடும்பத்தாரிடம், நீங்களும் தான் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களை தொடர்ந்து அழகிலும் பொலிவிலும் அதிகமாகிவிட்டீர்களே என்று கூறுவார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸாக முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாமும் இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு நல்லமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு அந்த நல்லமல்களை செய்யும் பாக்கியத்தையும் நாளை மறுமையில் மேலான சொர்க்கத்தையும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.